வணக்கங்க. நம்மளோட யூடியூப் சேனலில் உண்மையை மட்டும்தான் சொல்லப்படும், பொய் சொல்லப்படாது. அப்படி இன்னைக்கு என்ன உண்மையை சொல்ல போகிறோம்னா, நம்ம போலி சாமியார் அன்னபூரணியை பற்றி தான் பேச போகிறோம். ஏன் அவங்களை நம்ம போலி சாமியார் அப்படின்னு சொல்கிறோன்னா, நாட்டரசங்கோட்டையில் சங்கர நாராயணன் அப்படிங்கிறவரை வந்து முதல் திருமணம் பண்ணுறாங்க. முதல் திருமணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்குது. அந்த பொம்பளை பிள்ளைக்கு வயசு பதினாலு ஆகும்போது அரசுன்னு ஒருத்தர் எதிர்த்த வீட்டுக்கு வராங்க. அந்த எதிர்த்த வீட்டு அரசுக்கும் அன்னபூரணிக்கும் ஒரு பழக்க வழக்கம் உண்டாகுது. அது என்ன பழக்க வழக்கம்னா, உடம்பை கொடுத்து வாங்குது அப்படின்ட்டு ஒரு பழக்க வழக்கம் உண்டாகும் போது அந்த பழக்கம் முத்தி போய் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு தெரியாமல் சென்னைக்கு ஓடி வந்துடுறாங்க. அரசோடைய பொண்டாட்டி சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் வந்து அரசையும் அன்னபூரணியும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. நீங்கள் வந்து உங்கள் புருஷனோட போங்க, நீங்கள் உங்கள் பொண்டாட்டியோட போங்க அப்படின்னு ஒரு மீட்டிங் வைக்கும்போது அரசு இருந்துக்கிட்டு நான் வந்து அன்னபூரணியோட தான் போவாங்க, அன்னபூரணி நான் அரசு கூட தான் போவாங்க. அங்கே வச்சு பஞ்சாயத்து முடிஞ்சு அப்படி போயிடுச்சு. இப்படியே காலங்கள் போக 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 எப்படிடா பணம் சம்பாதிக்க என்ன வழிடா அப்படின்னு பார்த்து, நம்ம ஊரில் தான் முட்டாள் மக்கள் நிறைய பேர் இருக்காங்களே, அப்போ அவங்களெல்லாம் நம்ம ஏமாற்றி பணம் சம்பாதிக்கலான்ட்டு நம்ம சாமின்னு ஒன்று ஆரம்பித்து நான் தான் கடவுள், நான் தான் அப்படின்ட்டு அருள்வாக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு நிறைய பணம் சம்பாதிச்சாங்க. அவனே பார்த்தீங்கன்னா காம பசியில் அடுத்தவன் முண்டாட்டி அன்னபூர்ணி கூட ஓடி வந்த பரதேசி பையன் அவன் மக்களுக்கு புத்திமை சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கான். அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள் நண்பர்களே.
ஆண் பெண்ணை யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறதும், பெண் ஆணை யூஸ் பண்ணிக்கிறணும் நினைக்கிறது தான் பெருசா இருக்கே தவிர, ஒருவருக்காக ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், சந்தோஷமா வாழணும், இணக்கமாக வாழணும் அப்படின்ற நிலையெல்லாம் இங்க இல்லை. அப்படி இருக்கும்போது பிரச்சனைகள் வருவது தவிர்க்க முடியாத ஒன்று. இந்த நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேரு விரும்பி வாழ்றாங்களான்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. ஏதோ கடமைக்கு வாழ்றதுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ள தன்னோட ஸ்டேட்டஸ் இதாகக்கூடாது, மற்றவங்க அசிங்கமா நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களோட உணர்வுகளை மதிப்பு கொடுக்காம அதை அழுத்தி வச்சுட்டு ஏதோ பேருக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நிறைய பேர்களா தான் இங்க இருக்காங்க. யாரும் உண்மையான வாழ்க்கைய வாழலை, வாழ்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர, அல்லது குழந்தைகளுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்றதாவும் தான் இருக்காங்களே தவிர, அவங்க வாழ்க்கையை தொலைத்த பல பேரா தான்.
அதாவது மக்களே, அன்னபூர்ணி வந்து பார்த்தீங்கன்னா வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளையையும் கட்டின புருஷனையும் நடுத்தரில் விட்டுட்டு தன் உடம்பு சுகத்துக்காக அரசை கூட்டிட்டு சென்னைக்கு ஓடி வந்தவா. அப்படி ஓடி வந்தவா மக்களுக்கு அருள்வாக்கு சொல்ற மாதிரி, மக்களுக்கு புத்திமதி சொல்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கா. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க மக்களே.
நானும் என்னுடைய கணவர் அரசுவும் ஆன்மீகத்துக்காக தான், மக்களுக்கு ஆன்மீகத்தை போதித்து ஆன்மீகத்தில் நிலை நிறுத்துவதற்காகத்தான் நாங்கள் இருவரும் உடல் எடுத்து வந்தது சத்தியம். அப்படின்னா நாங்கள் இருவரும் இணைந்து திருமணம் பண்ணி கொண்டது இந்த ஆன்மீகத்துக்காக தான், மக்களின் நலனுக்காகத்தான் அப்படிங்கிறது சத்தியம். அப்படின்னா என்னுடைய கணவர் உடலை விட்டது இந்த ஆன்மீகத்துக்காகத்தான். உடலை விட்டு இருவருடைய உயிர்த்தன்மையும் ஒரே உடலில் ஒரே உயிர்த்தன்மையாக செயல்பட்டு மகா சக்தியாக உருவெடுத்தது சத்தியம் அப்படின்னா, நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த ஆன்மீக பயணத்தில் என்னுடைய சத்தியமும்.